Hello friends, welcome to my channel Vidya Views. இன்றைக்கி வெயிட் லாஸ் சேலஞ்சோட ஒரு எண்டுக்கே வந்துட்டோம்னு சொல்லிடலாம். ஸோ இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். நம்ம சேனலில் வெயிட் லாஸ் பற்றி தான் கம்ப்ளீட்டாக போட்டுட்ருக்கோம். அது நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு நம்ம சேனலை பற்றி தெரியணும்னா, நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்கன்னா உங்கள் பிளேட்டில் 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் 25% ப்ரோட்டீன்ஸ் அண்ட் 25% தான் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும் ஒரு ஒரு வேளைக்குமே. இன்றைக்கி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் நான் எடுத்துக்கிட்டது கொஞ்சமாக ஹாட் வாட்டர் எடுத்து தூங்கி எழுந்திரிச்ச உடனே சியா சீட்ஸ் ஊற வச்சுடுவேன் நான் தண்ணியில். ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து இந்த சுடுதண்ணியில் 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸை மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டேன். இந்த மாதிரி பண்ணுறதுனால எனக்கு வந்து கட் ஹெல்த் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறமேட்டு இதில் வந்து ஹை ஃபைபர்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப நேரம் பசிக்காமலும் இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரே ஒரு கோதுமை dosa topped with onion and capsicum போட்ட ஒரு தோசை தான். ஒரு கேரட் எடுத்திருக்கேன் சாலட் மாதிரியும், ஆனியன் டொமேட்டோ வச்ச சட்னி எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட்டு கேரட் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக தான் நீங்கள் தோசையும் சட்னியும் சாப்பிடணும். இப்படி சாப்பிடும்போது கார்போஹைட்ரேட்ஸ் கம்மியாக நீங்கள் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லஞ்சுக்கு கோதுமை சம்பா ரவை ஒரு அரை கப் போல் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு கப் நிறைய அவரைக்காய் எடுத்திருக்கேன். அவரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்காய், வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லது. கூடவே ஹை ஃபைபர்ஸான கீரையும் வந்து பருப்பு போட்டு கடைஞ்சி எடுத்திருக்கேன். இது கூட ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரே ஒரு முட்டை எடுத்திருக்கேன். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஏதாவது ஒரு ஃப்ரூட் உங்ககிட்ட இருக்கிறத எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துக்கிட்டது என்னவோ ஆப்பிள் தான். எப்போவுமே நான் ஆப்பிள், பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் நிறைய ஃப்ரூட்ஸ் வந்து ஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதனால் எங்கள் வீட்டில் எப்போவுமே ஆப்பிள் இருக்கும். ஸோ ஆப்பிளோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸும் கூடவே ப்ரோட்டீன்ஸ்க்கு 2 பாதாமோ அப்படி இல்லைனா 2 முந்திரி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டேன். முட்டைக்கு ஆப்ஷனாக நீங்கள் வந்து ஒரு அரை கப் போல் தயிரோ 4 பீஸ் பன்னீரோ, அப்படி இல்லைனா 2 பாதாம், அப்படி இல்லைனா 2 முந்திரி போல் எடுத்துக்கலாம். ஈவினிங் அரை கப் போல் காஃபி ஆர் டீ சுகர் இல்லாமல் எடுத்துக்கிட்டேன். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கீழே கேட்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் நான் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாமான்னு. அது உங்கள் விருப்பம் தான். பட் அது வந்து உங்களோட வெயிட் லாஸ் ப்ராசஸை கொஞ்சம் டேமேஜ் பண்ணும். டின்னருக்கு ஒரே ஒரு கோதுமை தோசை வித் சம் புதினா சட்னி. புதினா சட்னி என்னடா எந்த கலரில் இருக்குன்னு பார்க்காதீங்க, நான் வித்தியாசமாக செஞ்சேன். நான் இன்னொரு வீடியோவில் இதை பற்றி ஃபுல்லாக ரெசிபி போடுறேன். சாப்பிட்டு ஒரு 1 hour கழித்து ஓமம் ஒரு ஸ்பூன் போல் 2 கப் தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிக்கிட்டேன். என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குங்க. என்னோட ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜ் வித்யா வியூஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.